கதைகளின் உலகத்தை காண கதைகளின் உலகம் சேனலுடன் இணைந்திருங்கள்.
மேட்டுக்குப்பம்னு சொல்ற ஊர்ல சுதனும் அவனோட மனைவியும் வாழ்ந்து வந்தாங்க. ரெண்டு பேரும் பிறரை ஏமாத்துறதுல சிறந்தவங்க. தினந்தோறும் பத்து பேருக்கு அன்னதானம் அளிக்கிறேன்னு பொய் சொல்லி காசை வசூலிப்பான் சுதன். ஆனா அவன் யாருக்கும் ஒரு புடி சோறு கூட போட மாட்டான். அன்னதானம் வாங்குறதுக்கு யாராவது வந்தா அவங்கள்ட்ட
ஐயா, இப்பதான் பத்து பேர் வயிறார சாப்பிட்டுட்டு போனாங்க. நாளைக்கு வாங்க, வயிறார சாப்பிடலாம்.
அப்படின்னு சொல்லி இனிக்க இனிக்க பேசி அனுப்பிடுவான். பக்கத்து ஊர்ல மகேஷ்னு சொல்றவன் வாழ்ந்து வந்தான். இவன் யாரையும் ஏமாத்திடுவான். சுதனை பத்தி அவன் கேள்விப்பட்டான் மகேஷ். சுதன் வீட்டுல விருந்து சாப்பிடணும்னு நினைச்சான் மகேஷ். சுதனோட வீட்டுக்கு போனான்
ஐயா, உங்க அன்னதானத்தை பத்தி கேள்விப்பட்டு பக்கத்து ஊர்ல இருந்து வர்றேன்.
அப்படின்னு சொன்னான் மகேஷ்.
ஆமா, உண்மைதான். தினந்தோறும் பத்து பேருக்கு தலவாழை இலையில பதினாறு வகையான கறியோட விருந்து பரிமாறுவேன். ஆனா நீங்க கொஞ்சம் லேட்டா வந்துட்டீங்க. இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க மகிழ்ச்சியா சாப்பிட்டுட்டு இந்த இடத்துல இருந்து போனாங்க. உங்களுக்கு சாப்பாடு கொடுக்காதது எனக்கு வருத்தமா தான் இருக்கு. நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க சந்தோஷமா இன்னைக்கு போங்க, நாளைக்கு வாங்க. கண்டிப்பா எங்க வீட்டு விருந்துல நீங்க கலந்துக்கலாம்.
அப்படின்னு சொல்லி நாளைக்கு வர சொல்லி மகேஷ அனுப்புனா சுதன். இப்படி சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போனான்.
யாருங்க வந்தது? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க?
அப்படின்னு சுதனோட மனைவி கேட்டா.
நம்மள்ட்ட ஏமாற வெளியூர்ல இருந்து வந்திருக்கான். நாளைக்கு வான்னு சொல்லிட்டேன். அவன் எத்தனை நாள் வந்தாலும் இதே பதில்தான்.
அப்படின்னு சொல்லி சிரிச்சான் சுதன். மறுநாள் விடிய காலையில நாலு மணிக்கே சுதன் வீட்டு கதவை தட்டுனா மகேஷ். தூக்க கலக்கத்தோட எழுந்து வந்த சுதன் கதவை திறந்தான்.
ஐயா, இன்று உங்க வீட்டு விருந்துக்கு முதல் ஆளா வந்துட்டேன். விருந்து தயாரான உடனே எழுப்புங்க.
அப்படின்னு சொல்லி வீட்டு திண்ணையில படுத்துக்கிட்டான் மகேஷ். உள்ள வந்த சுதன் மனைவிட்ட
நேத்து வந்த வெளியூர்காரன் இன்னைக்கு விடிய காலையிலேயே வந்துட்டான். நம்ம வீட்டு திண்ணையில தான் படுத்திருக்கான். விருந்து சாப்பிடாம போக மாட்டான் போல இருக்குது.
அப்படின்னு கவலையா சொன்னான்.
கவலைப்படாதீங்க, நான் சொல்ற மாதிரியே போய் அவன்கிட்ட சொல்லுங்க. அவன்கிட்ட என் மனைவிக்கு காய்ச்சல், நீ நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைங்க.
அப்படின்னு யோசனை சொன்னா மனைவி. சொன்ன மாதிரியே பொழுது விடிஞ்சதும் மகேஷ பார்த்து சோக முகத்தோட போய் நின்றான் சுதன்.
என் மனைவிக்கு காய்ச்ச படுத்த படுக்கையா இருக்கிறா. இந்த நிலையில அவளால சமைக்க முடியாது. அதனால அன்னதானம் இன்னைக்கு போடுறதா இல்ல. நாளைக்கு வாங்க, கண்டிப்பா விருந்து சாப்பாடுலாம்
அப்படின்னு சொன்னா சுதன்.
மனைவிக்கு காய்ச்சல்னு சொல்றனால அன்னதானத்தை யாராவது நிறுத்துவாங்களா? பதினாறு வகை கறியோட வடை பாயசம் நான் செய்யறேன்.
உடனே எந்திரிச்சு கிச்சனுக்குள்ள போனா மகேஷ் சமைக்க தொடங்குனான். இதை எதிர்பார்க்காத சுதனும் அவனோட மனைவியும் ரொம்பவும் திகைப்போட நின்றாங்க. கொஞ்ச நேரமும் ஆச்சு. சுதனுக்கும் அவன் மனைவிக்கும் ஒரு யோசனை வந்துச்சு. அதுபடியே மகேஷ் சமையலை முடிச்சான். அடுப்படியில இருந்து புகை படிஞ்சிருந்தது. அப்படியே வந்தான்.
ஆத்துக்கு போய் குளிச்சுட்டு வாங்க. வர்ற வழியில வாழை இலையையும் அறுத்துட்டு வாங்க.
அப்படின்னு சொன்னா சுதன். ஆத்துக்கு போய் குளிக்க போனா மகேஷ். மகேஷ் நல்லா குளிச்சுட்டு ஒரு வாழை இலையோட வீட்டுக்கு வந்தான். மகேஷ் தூரத்துல வரும்போதே இங்க சுதனும் சுதனோட மனைவியும் சண்டை போட ஆரம்பிச்சாங்க. சுதன் மனைவி சத்தமா
வந்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட நான் சத்திரமா நடத்துறேன். யாருக்கும் இங்க சாப்பாடு கிடையாது.
அப்படின்னு கோவத்தோட கத்துனான். உடனே சுதன்
நான் யாருக்கு சாப்பாடு போட சொன்னாலும் நீ போட தான் செய்யணும். எதிர்த்து பேசின தொலைச்சிடுவேன்.
அப்படின்னு கத்துனான். இப்படியே இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டபடியே இருந்தாங்க. இத ஒரு ஓரத்துல நின்று மகேஷ் பார்த்துட்டே நின்னான். இலையையும் கீழே விடல, அவனும் வெளியே போகல, அப்படியே சிலை மாதிரி நின்னான். இத பார்த்த சுதன் மனசுக்குள்ள
ஐயோ, இவன் வேற போக மாட்டான் போலயே, எவ்வளவு இது பண்ணாலும் போகாம எப்படி கல்லு மாதிரி நிக்கிறான் பாரு.
அப்படின்னு மனசுல நினைச்சாலும் சத்தமா பேச முடியாம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு கொஞ்சம் அரை மணி நேரம் ஆயிட்டு. அரை மணி நேரத்துக்கு பின்னாடி மகேஷ காணோம்
வாடா, அந்த ஏமாளி எப்படியோ போய் தொலைஞ்சிட்டான். எனக்கு ரொம்ப பசிக்குதுங்க, வாங்க சாப்பிடலாம்.
அப்படின்னு சொன்னா சுதனோட மனைவி. ரெண்டு பேருமே சாப்பிட்றதுக்காக உட்கார்ந்து இலையெல்லாம் போட்டு சாப்பாடை வைக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்திலேயே பரண் மேல இருந்து மகேஷ் கீழே குதிச்சான். அவன் குதிச்சதை எதிர்பார்க்காத அவங்க ரெண்டு பேரும்
இவனை ஏமாத்த முடியாது, இவன் இன்னைக்கு சாப்பிட்டுட்டு தான் போவான் போல.
ஆமாங்க, இவன் சாப்பிட்டுட்டே போகட்டும்.
அப்படின்னு சொல்லி மூணு பேரும் நல்லபடியா திருப்தியா சாப்பிட்டு முடிச்சாங்க. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்ம ஒருத்தவங்களை ஏமாத்த நினைச்சோம்னா ஒரு நாள் நம்ம ஏமாந்து தான் போவோம். அதுக்கு இந்த சுதனும் சுதனோட மனைவியும் எக்ஸாம்ல இருக்காங்க. அதனால இனிமே யாரையும் ஏமாத்தாதீங்க, ஏன்னா ஒரு நாள் ஏமாந்துடுவோம்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். We will see in the next video.